கிராமப்புறங்களில் இணைக்கும் வகையிலே பல்வேறு சாலைகளை உருவாக்கும் திட்டத்தையும், அதேபோல பல்வேறு சாலைகளை நான்கு வழிச்சாலைகளாக மாற்றுகிற திட்டத்தையும் அறிவித்து, அதன் மூலம் தமிழகத்தில் நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக பல்வேறு சாலைகள் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த சாலை என்பது வெள்ளிமேடுப்பேட்டையிலே இருந்து பாண்டிச்சேரி வரையிலே செல்கிற சாலை, மயிலம் வழியாக செல்கிற சாலை. இது நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த சாலை அகலப்படுத்தப்படவிருக்கிறது. இந்த சாலையில் இன்று ஐந்து கிலோமீட்டர் தூரம் அதற்கான துவக்க விழா, அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சியிலே இன்று நாங்கள் இதை அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். இதுவரை இந்த சாலையில் பதினேழு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் சாலை முடியும் தருவாயில் உள்ளது. மீதமுள்ள சாலை பணிகளும் வெகு விரைவில் இந்த நிதியாண்டிலேயே நிறைவேற்றி முடிக்கப்படும். இதெல்லாம் இங்கே நான் முதல்ல சொன்னது மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த போக்குவரத்து சாதனங்களுக்காக இந்த நெடுஞ்சாலைகள் போன்றவைகளை எல்லாம் எல்லாவற்றையும் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய சகோதரர் மாண்புமிகு ஏவா வேலு அவர்களிடம் சொல்லி, விழுப்புரம் டு திருக்கோயிலூர் செல்கிற சாலையும் அதிலே சில இடங்களில் நான்கு வழிச்சாலைகள் இருக்கின்றன, மற்ற இடங்களிலும் அந்த நான்கு வழிச்சாலைகளை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதுவும் வெகு விரைவில் நடைபெறவிருக்கிறது. ஆகவே விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் பெரும்பாலான சாலைகள் நான்கு வழிச்சாலைகளாகவும் வசதி நிறைந்த சாலைகளாகவும் சாலைகளே இல்லாத கிராமப்புறங்களுக்கு சாலை போடுகின்ற பணிகளையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்று நம்முடைய மாவட்டத்தினுடைய நெடுஞ்சாலைத்துறை டிஇ அவர்களும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்முடைய மதிப்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய தலைமையிலேயும் இந்த பணிகளெல்லாம் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன.